சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்க வாசகர் மலரடிகள் புணர்ச்சிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
போற்றி போற்றி.
4 வரிகள். சுடர்பொன் கொன்றை தோடா முத்தை வாழா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரம்மன்.
கடைபட்டின்னும் சார மாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைபட்டிருப்பதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அடியேன் அரசே அவனி தல தைம்புலனாய சேற்றில் அழுதா சிந்தை செய்து சிவனம் பெருமான் என்று தீ.
போற்று மலர்போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேன் ஆண்டு கொண்ட என்னாரமுது அல்லூர் உள்ள தடியார் முன்.
வேண்டும் தனையும் வாய்விட்டலறி நிறையார் மலர்தூவி பூண்டு கிடப்பதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அல்லி கமல தயனும் மாலும் அல்லாதவரும் அடியோர்க்கும் சொல்லி பரவும் நாம தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை.
நெல்லி கனியை தேனை பாலை நிறைகின் அமுதை அமுதின் சுவையை உள்ளே புணர்வதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மால் அகல பரந்தும் காண மாட்டான் அம்மான் இம்மா நிலமுழுதும்.
நிகழ பணிகொண்டென்னை ஆண்டு கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
வந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேர் கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாளுற்றேன் என்றென்று.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிரிப்ப புகழ்ந்தன்பாய் புரிந்து நிற்பதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீரை பிளனை கனைவோப்பாறை எல்லா நோக்கி தனிக்கி தனித்து தழுத்த கண்டாம்.
கணைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவர் என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி.
செக்க போலும் திருமேனி நிகழ நோக்கி சிரித்து போக்கு நிற்பதென்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட
பேதாய்
வெல்க எப்போதும்.
ஏதாமணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாதம் போதாய் நவிவதென்று கொலோ என் மணியை புணர்ந்தே.
முழுதும் பழ்மாரி விண்ணோர்க்கெல்லாம் முப்பாய் முதல்வா முதலாய் முன்னே எனையாண்ட.
முதல்வா பாவானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்தே பாதம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
என்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
ஏசான் என்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசான் என்பார் யாம்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே.
நேசா நேச சூழ்ந்திருக்கும் திருவோணத்தம் சேவிக்க ஈசா பொன்னம் வளத்தாடும் எந்தாய் ஈசன் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பலகோசன் எங்கள் பெருமான் திருமேனி அருங்கற்பனை கருணை
நெருங்கும் அடியார் கடுமீனும் நெஞ்சே நிலாவி விளையாடும் மருந்தே சார்ந்தே வரலின்கள் வாழ்வே வாயென்றருளாயே.
பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பலகூத்தா.
மனத்தோ உன்னை பிரிந்து வருந்தேனை வாயென்றுள் திருநாள் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேடிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை சிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருக்கும் திருநாமம்.
தனிப்பாய் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவன் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி ஈசா நல்காயே.
நல்லாதொழியா நமக்கென்று உன்னாமம் நயனே வல்லா வாத்தா வாய் உளரா மல்லா மனதால் நினைந்துருகி.
உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்று கொல்வான் எங்கும் குறித்திரங்கி அருளாய் என்னை உடையானே.
மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வார் உருக்கும் வெள்ள கருணையினால்.
ஆவா என்ன வஞ்சந்தாய் ஆட்பட்டி வந்தோள்படுமி போவோம் காலம் வந்து காண் பொய்கே புடையான் பழகுவதே.
புகவே வேண்டா புறங்களில் நீர் புயங்க பெருமாள் திருவர்கள் மிகவே நினைவின் மிகையெல்லாம் வேண்டா போக விடுமின்கள்.
நலவேயான பொருள்
தாமே தமக்கு சுற்றமும்
பூவார் கடற்கே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோ காலம் இனி இல்லை. உடையானடிகீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருபடுவேன்.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அடியார் கதவது அடையாமே. உடைவட்டுரையே போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்தனையே.
புகழ்மின் தொழுமின் பூப்பொழிமின் புயங்கனாலே குன்றிவை தின்று இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூர் அடையாமே.
திகழும் சீரா சிவபுரத்தே சென்றே சிவந்தாள் வணங்கினாம். திகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பார் நிற்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே உருப்படுமின். விற்பார் நின்றே பெருகணித்தாள் பெறுவர் கரியே பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்தாள் அருமால் உற்று பின்னை நீ அம்மா அழுகி அறக்காதே.
திருமாமணி சேர் திருக்கதவம் இருந்த போதே சிவபுரத்தே திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்றே சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்த சிந்திமின் போரில் பொழியும் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம்.
ஆறார் பருகி ஆறாத ஆர்வம் கூற அழுந்துமே கோர புரிமின் சிவன்கழலே பொய்யில் கிடந்தே புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆராதீர் அருநீரானை மதிப்பாராய் மதியை கலங்கி மயங்குவீர்.
செல்வீராயில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே.
அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்க வாசகர் மலரடிகள் திருப்படை எழுச்சி வாங்கி பாட வேண்டியது.
போற்றி போற்றி. சொல்லு.
ஞானவாழ் ஏந்துமய நாத பறை அறைவேன்.
ஞானவாழ் ஏந்துமய நாத பறை அறைமேன்.
மானமார் ஏறுமையர் மதிவன் குடை கவிமேன்.
மானமார் ஏறுமையர் மதிய குடை கவிமேன்.
ஆன நீற்று கவசம் அடைய புகுமீன்கள்.
ஆன நீற்று கவசம் அடைய புகுமீன்கள்.
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
தொண்டர்கால் தூசி செல்லீர் பக்தர்கால் சூழ போகீர்.
தொண்டர்கால் தூசி செல்லி பக்தர்கால் சூழ போகீர்.
ஒந்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள்.
ஒந்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள்.
சிந்திரள் சித்தர்களே கடை குழை செல்மீன்கள்.
சிந்திரள் சித்தர்களே கடை குழை செல்மீன்கள்.
அண்டர் நாட்டாழ்வோம் நாம் அல்லல் படை வாராமே.
அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படை வாராமே.
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
அண்டர் நாடாழ்வோம் நாம்
அல்லல் படை வாராமே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்க வாசகர் மலரடிகள் திருவெண்பா திருப்பெருந்துறையில் அருளியது.
போற்றி போற்றி.
நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் படிக்க வேண்டியது.
கொடுவினை நோய் காவாய் குடையாய் கொடுவினையே உழைத்தால் உருகி உண்டோதான் உமையாள் கணவாய் எனையாள்வாய்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியேற்கே.
அடியேன் அல்லால் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். ஒளியே இறையார் கூறாயம் கோவே ஆவாய் என்றருளி.
செடி சேருடலை சிதையாதே எத்தேகெங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே.
இன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டதிறங்கிடாய் என்னோள் முக்கண் எம்மானே.
மாயே நோக்கி மணவாளா மன்னே நின் மரபிட்டு ஊனே முறையன் தனை உழல பண்ணே வித்திட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்தே கோனே கூவி கொள்ளும் நான் என்றென்றுன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாமே தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோர் பரிசில் ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ.
வேண்டத்தக்க அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் மயமாக்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினலால் வேண்டும் பரிசொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்த ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்னையா கொண்ட போதே கொண்டிலையோ.
என்றோ இடையோர் எனக் கொண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நாயில் கடையான் நாயேனை நயந்தே நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றே. ஆய கடவுள் நானோதான் என்னதோ இங்கதிகாரம் காய திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்டேன் கண்கள் களி கூற என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே அழகே புரிந்தேட்டடிநாயேன் அரட்டுகின்றேன் உடையானே. நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதமெனக்கு நீ தந்தருளாதே உலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.